பூமிக்கு மழை புதுசுல, மழைக்கு வானம் புதுசுல, வானத்துக்கு மேகம் புதுசுல, மேகத்துக்கு கருமை புதுசுல, கருமைக்கு தாய்மை புதுசுல, தாய்மைக்கு பெண்மை புதுசுல, பெண்மைக்கு சாதனை புதுசுல, சாதனைக்கு பார்த்துட்டு உங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம். உங்களோட ஆதரவு வரைக்கும் என்னைக்குமே சன்ஸ்மார்ட்டுக்கும் மேக்ஸ்வெல்லுக்கும் சரி, தோல்வி இல்லை துயரம் இல்லை, தோழர்கள் தோற்கடிப்பீங்க நம்பிக்கை இருக்கிற மீண்டும் உங்களை அடுத்த நேரத்தில் சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது நான் சஞ்சீவ். பூமிக்கு மழை புதுசு இல்ல, மழைக்கு வானம் புதுசு இல்ல, வானத்துக்கு மேகம் புதுசு இல்ல, மேகத்துக்கு கருமை புதுசு இல்ல, கருமைக்கு தாய்மை புதுசு இல்ல, தாய்மைக்கு பெண்மை புதுசு இல்ல, பெண்மைக்கு சாதனை புதுசு இல்ல. பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கெல்லாம் வேணா இது புதுசா இருக்கலாம். ஆனா உங்களோட ஆதரவு இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே சன்ஸ்மார்ட்டுக்கும் சரி மேக்ஸ்வெல்லுக்கும் சரி தோல்வியும் இல்லை துயரமும் இல்லை, தோழராக நின்று தோள் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த மேடையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சஞ்சீவ் அப்படின்னு சொன்னேன். இப்போ சொல்றேன், புரியுதான்னு பாருங்க. பூமிக்கு மழை புதுசுல, மழைக்கு வானம் புதுசுல, வானத்துக்கு மேகம் புதுசுல, மேகத்துக்கு கருமை புதுசுல, கருமைக்கு தாய்மை புதுசுல, தாய்மைக்கு பெண்மை புதுசுல, பெண்மைக்கு சாதனை புதுசுல. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வேணா அது புதுசா இருக்கலாம். ஆனா உங்களோட ஆதரவு இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே சன்ஸ்மார்ட்டுக்கும் சரி மேக்ஸ்வெல்லுக்கும் சரி தோல்வியும் இல்லை துயரமும் இல்லை, தோழனாக நின்று தோல் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த மேடையில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது சஞ்சீவ்.